மக்களே, நம்ம காலை பிரேக்ஃபாஸ்ட்டு தாய் ஸ்பெஷல் கஞ்சி சோக்குன்னு சொல்லுவாங்க தாயில். கஞ்சி கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த கடை எங்கே இருக்குதுன்னு சொன்னால், சரியாக சொல்லணும்னு சொன்னால் ஏசியாட்டிக் தாண்டி சரண்குருங் ரோட்டில் இருக்குது. சொய் 103, 103ல் இந்த ரிவர் ஹிவன் ஹோட்டல் கரெக்டாக அதுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த கடை இருக்குது. பக்கத்தில் 4-5 பள்ளிவாசல் வேறு இருக்குது. எல்லா வகையான தாய் ஃபுட்டு, தாய் டெசர்ட் லைனில் அப்படியே வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் ஒரு கடை தான் இந்த கஞ்சி கடை. இந்த கஞ்சி கடைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். கஞ்சி கடையில் என்ன கிடைக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இங்கே 2 கஞ்சி கடை இருக்குது. அதில் ஒரு கடை இந்த ஒரு கடை. நண்பர் ஹசன், தம்பின்னு சொல்லவா நண்பர் சொல்லவான்னு தெரியல, நீண்ட கால நண்பர். இவர் தான் இந்த கடையை கூப்பிட்டு வந்தார். இவர் வந்து பிரெஞ்சுக்காரரா தாய்க்காரரா இந்தியாக்காரரான்னு தெரியாது, தமிழா. அவர் தமிழ்னு சொல்கிறதுல தான் அவர் பெருமைப்படுறாரு. நம்ம தம்பி தான் அவருக்கு எல்லா இடங்களும் தெரியும். அவர் தான் காக்கா இங்கே வாங்க, இந்த இடத்துல ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக இது உங்களுடைய வியூவர்ஸுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். அரௌண்டில் எல்லாருமே நம்ம சீலோம் பங்காக்கு ஏரியாவில் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, தெரியாதவங்க வந்து சாப்பிடுவாங்களே. எல்லாமே கஞ்சியை வந்து முதல்ல ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எப்பவும் உள்ள ஆஸ் யூஸ்வலாக ரைஸில் தான் பண்ணதை அங்கே வந்து இந்த சேர்மானங்களை வந்து தனித்தனியாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். பீஃப் கஞ்சி கேட்டிருக்கிறோம், அதை பேக் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு காலை உணவு ஸ்பெஷல், தாய் ஸ்பெஷலு கஞ்சி. கஞ்சியை வந்து தாயில சோப்புன்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள கஞ்சி எல்லாமே வெளில நம்ம ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நோன்பு கஞ்சி தான் அவ்வளோ பேருக்கு தெரியும். தாயிலையும் கஞ்சி இருக்குதா பார்த்துங்க, எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நம்ம குறிப்பாக வந்து ஹலால் பார்த்து தான் வரும். இந்த கஞ்சி வந்து இப்போ எப்படி இது வந்து நம்ம எப்படி ஆர்டர் பண்ணுறது?
பீஃப் அண்ட் சிக்கன் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி பீஃப் தான் நல்லா இருக்கும். சிக்கன் ஓகே, பீஃப் தான் நல்லா இருக்கும். சோக்குங்கன்னு சொல்லுவாங்க. அதில் முட்டை போடுமான்னு கேட்பாங்க, முட்டை வந்துருச்சு.
கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. முட்டையில் பாருங்கள் எல்லாமே. அதாவது சோத்து கஞ்சியை முதல்ல ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம முட்டை, சிக்கன், பீஃப் எது தேவைனாலும் அது சேர்த்து கொடுத்துருவாங்க. இந்த கடைக்கு வந்து நம்ம கஞ்சின்னா இப்போ நம்ம ஊரில் கஞ்சினா உடனே எடுத்து என்ன செய்வாங்க, கிளாஸில் ஊற்றி கையில் கொடுத்துருவாங்க.
நம்ம பேச தேவையில்ல, மட்டனா சிக்கனா வெஜ்ஜான்னு சொல்லி. இங்கே அப்படி இல்லையே, தனித்தனியாக இருக்குது. இதெல்லாம் என்னது, நம்ம வந்தால் எந்த மாதிரி கஞ்சி கொடுத்தா ஆர்டர் பண்ணலாம் என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ பேசிக்லி வந்து சிக்கன் அண்ட் பீஃப் தான் இருக்குது சோக்கில்.
ம் ம்
சோக்கில் ரெண்டு மெயினாக சிக்கன் அண்ட் பீஃப் ஹலால் கடையில். அது வந்து நம்ம என்ன வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே இதில் எதுவும் அடிஷ்னல் போட்டிருக்காங்க. இது இஞ்சி, இது ஆனியன் ரிங்ஸ், இது வந்து ஒரு நம்ம ஊரில் சேமியாவை ஃப்ரை பண்ணி கிறிஸ்பியாக வச்சுருப்பாங்க.
சேமியா.
இது வந்து கார்லிக், அது பெப்பர் மேலாக போட்டு வச்சுருப்பாங்க.
சரி சரி. ஆ சரி. இது இதில் முட்டை சேர்த்துருக்குது,
அது முட்டை ஆக்சுவலாக அது வந்து ஒழுங்காக வேவாத முட்டை.
ஆஃப் பாயில் மாதிரி.
அது போட்டால் ஸ்பெஷல் மீன் மாதிரி ஆகிடும்.
சரி சரி.
எல்லாருக்கும் பிடிக்காது, பட் அது நல்லா இருக்கு.
ஆ
முட்டையை போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க.
இப்போ தம்பி சாப்பிட போகிறாரு கஞ்சி. தாய் ஃபுட்டுன்னு கொஞ்ச நாளாக ரொம்ப ஆர்வமாக இருந்தார், அதனால தான் கூப்பிட்டு வந்தோம். பாப்போம் காலை உணவு என்ன ஸ்பெஷல்? தாய் ஸ்பெஷலில் கஞ்சி சோக் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சிக்கன் தெரியுது, இந்த ஆனியன், ஸ்ப்ரிங் ஆனியனு, அதுக்கப்புறம் இந்த கிறிஸ்பி சேமியான்னு எல்லாமே நல்லா இருக்குது.
ஆ ஆ
பிடிச்சிது எனக்கு.
இது வேணும்னாலும் சீசனிங் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்பைசியாக வேணும்னு சொன்னால் அந்த வத்தல் தண்ணி, வத்தல் பவுட்ரு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க.
இது வினிகரு.
நம்ம அந்த ஏரியாவில் சரண்புருங் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வசதி இந்த கடை. ஈஸியாக காலையில் முளைச்சி வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். கஞ்சிங்கிறது உடலுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அதுலேயும் தாய் ஸ்டைலு நீங்கள் எங்கேயாவது தூரம் அளவு போனால் கூட அந்த சோக்கு கிடச்சிதுன்னா காலையில் வேறு நமக்கு தேவையான ஆகாரங்கள் கிடைக்காதுன்னா இந்த மாதிரி ஃபுட்டை நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சவுத் தாய்லாந்துக்கு மற்ற மற்ற இடங்களுக்கு போகும்போது இந்த ஃபுட்டை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது. சோக்குன்னு சொல்லுவாங்க. இது தாய்க்காரங்களுடைய பாரம்பரிய உணவா இது வேற எந்த நாட்டிலேருந்து வந்ததா இது?
ஒரிஜினலி இது சைனீஸ் சாப்பாடு.
ம்
சைனீஸ்ல இப்போ நீங்கள் ஹாங்காங் சைனா பக்கம் போனீங்கன்னா இந்த மாதிரி கஞ்சி நீங்கள் நிறைய பார்க்கலாம்.
ஆ ம்
அவங்ககிட்ட தான் ஒரிஜினலி. அந்த காலத்தில் சைனீஸ்லாம் வரும்போது அவங்களோட பர்ஃப்யூம் கொண்டு வந்து இந்த ஊரில் நிறைய வியாபாரம் பண்ணி விற்றாங்க. ஸோ தாய்க்காரங்க எடுத்து அதை அடாப்ட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட் பண்ணி இப்போ மெயினாக தாய்க்காரங்களோட பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி போயிடுச்சு.
ம் ஓகே, பார்த்துக்கோங்க. இந்த உணவும் வந்து வெளிநாட்டில் உள்ளவங்க இறக்குமதி செய்யப்பட்டது தான். அதாவது எந்த நாடுங்கிறது பிரச்சனை இல்லை, எந்த ஒரு விஷயமும் சரி, அது நல்ல விஷயமா இருந்தால் அந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்றாங்க. இந்த அதுபடி பார்த்தா அந்த ஃபுட்டை வந்து தாய் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நம்ம தமிழ் மக்களும் நிறைய பேர் இது சாப்பிட்றாங்க. நமக்கு வேண்டாம் புதுசாக இருக்கலாம், நம்ம மக்கள் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. தெரியாதவங்க வந்து இந்த கடையில் வந்து நம்ம சாப்பிட்டு தரலாம். காலையில தான் இது கிடைக்கும் உங்களுக்கு. காலையில் ஒரு 7 மணிலேருந்து 6:30 மணிக்கு கடை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
6:30 மணி.
ஒரு 9-10 மணி வரைக்கும் இருக்கும் கடை.
ஆமாம்,
நம்ம கஞ்சி ஸ்டைல் மாதிரியே தான் இருக்குது, கிட்டத்தட்ட சேம் தான். காலையில் நம்ம இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்து சாப்பிட்டோம்னா மதியம் லஞ்சு வரைக்கும் நம்ம உடல் வந்து தாக்கு பிடிக்கும். நல்லா ஈஸியாக ஒர்க் பண்ணலாம், மைண்டு ரிலாக்ஸாக இருக்கலாம்.
சீசனிங் பண்ணுங்க.
நான் எப்படிப்பா இருக்குது?
சூப்பராக இருக்குது.
இதான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்றீங்களா?
ம்.
இடையில சொன்னீங்களே அங்கங்கே தாய் ஃபுட்டு அது சிக்கனு எல்லாம் சாப்பிட்றீங்களே, எப்படி இது எப்படி இருக்குது? உங்களுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது? இவர் ஒரு மினி செஃப் தான் அவர். தாஹா கரெக்டாக டேஸ்ட் சொல்லுங்கள். நம்ம கஞ்சிக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அவர் சொன்னால் தான் தெரியும்.
நார்மலாக ஊரில் வந்துட்டு வெள்ளை கஞ்சி குடிப்போம்ல, அந்த வெள்ளை கஞ்சிலே நல்ல ஒரு ஸ்பைசஸை போட்டு நல்லா இது பண்ணானே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. அதுலேயே நல்ல அந்த ஆனியன், அந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ்லாம் போட்டு நல்ல ஒரு ஸ்பைஸியாக இருக்குது. அதுலேயே லீஃப்லாம் போட்டு.
ஆக்சுவலாக வந்து டேஸ்ட் பார்க்க தான் வந்தோம் எப்படி இருக்குன்ட்டு, நம்ம மக்களுக்காக வேண்டி இந்த கஞ்சி எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. ஒன்று வாங்கினோம், 1/2 சாப்பிட்டோம். இப்போ தனியாக வந்தோம், பிரேக்ஃபாஸ்ட்டு இங்கே தான் சாப்பிடணும்னு சொன்னால் ஒரு கோப்பை ஆர்டர் பண்ணோம் தாராளமாக. மெயினாக கஞ்சி சொல்லிவிட்டு உங்களுக்கு பீஃப் வேணுமா, சிக்கன் வேணுமா, சைடிஷ் என்ன வேணும்னு சொன்னால் அதை அவங்க போட்டு தந்துடுவாங்க. அவங்களே கேட்பாங்க நமக்கு என்ன வேணும்னு. அது மாதிரி இங்கே சாப்பிட்டு நல்லா இருக்கேன். உண்மையிலே ஒரு நல்ல திருப்தியாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு சாம்பிள் எடுத்துகிட்டு போவோம், ஒரு பேக் ஆர்டர் பண்ணுவோம். சொல்லுங்கள், ஆர்டர் பண்ண சொல்லுங்கள்.
என்ன வேணும்?
அதான் பீஃப்லேயே ஒன்று சொல்லுவோம். பேக்
เอาโจ๊กเนื้อใส่ถุงครับ ไม่ไข่ முட்டை வேணும்ல?
முட்டை வேணாம்.
เอาไข่
இதான் அந்த பீஃப் பால் செய்கிற முறை. இந்த ஊரில் எல்லாமே chicken ball, beef ball, fish ball எல்லாமே இருக்கும். அந்த டைப் தான் இது. அதான் அந்த கஞ்சியில் சேர்க்குறாங்க. டேரெக்டாக நம்ம ஊரில் வந்து மட்டனோ பீஃபோ அறுத்து அதிலே போட்டுருவோம். இது அப்படி கிடையாது. கஞ்சியை ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் பாலை வந்து ரெடி பண்ணுறாங்க. அதாவது ஜாயின் ஒன்று ஒன்று ஆட் பண்ணுறாங்க. இது தாய் ஸ்டைல் ஆக்சுவலாக. ஓகே, ஒரு பேக்கும் வாங்கிட்டோம் சாப்பிட்டு போட்டு. தாய் கஞ்சி, நான் வெள்ளை கலர் கஞ்சி எப்படி இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் அந்த கடைக்கு வாங்க. ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. விலையும் ரொம்ப பாரதூரமாக இல்லை. 40 பாட்டு 50 பாட்டு தான் இருக்குது. நண்பர்களோட வரலாம், ஃப்ரெண்ட்ஸோட வரலாம், ஃபேமிலி மெம்பர்ஸோட வரலாம். வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு இந்த கஞ்சி எப்படி இருக்குது, நம்ம ஊர் கஞ்சி எப்படி இருக்குது, நோம்பு கஞ்சி எப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.